திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவசிதம்பரம்.
இந்த தேவார வகுப்புல சுந்தரருடைய பாடல் ஒண்ணு பார்க்கலாம். பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன்,
பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன்.
பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்,
பரமனையே பாடுவார் அடியார்க்கும் அடியேன்.
சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன்,
சித்தத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும் அடியேன்.
திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன்,
திருவாரூர் பிறந்தார்கள் எல்லார்க்கும் அடியேன்.
முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன்,
முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கடியேன்.
முழு நீரு பூசிய முனிவர்க்குமடியேன்,
முழுநீறு பூசிய முனிவர்க்கும் அடியேன்.
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்குமடியேன்,
அப்பாலும் அடி சார்ந்தார் அடியார்க்கும் அடியேன்.
ஆரூரனாரூரில் அம்மானுக்கு ஆளே.
ஆரூரன் ஆரூரில் அம்மானுக்கு ஆளே.
இந்த பாட்டை வந்து இது வந்து ஒரு பாடலோடைய நடு பாட்டு, முதல் பாட்டு இல்லை. இவ்வளோ நாளா நம்ம முதல் பாட்டா பாடி எடுத்துட்டு இருந்தோமா, பாடிட்டு இருந்தோமா. இப்போ வந்து நடு பாட்டு இது. எதனால இந்த பாட்டு இப்படி நான் எடுத்தேன் அப்படின்னா, இது எல்லாரையும் நம்ம வணங்குற மாதிரி இருக்கு இல்லையா? எல்லாரையும், எல்லா அடியார்களையும் நம்ம வணங்குற மாதிரி இருக்கு.
வணங்குற வணங்குற மாதிரி இருக்கு.
அதனால இந்த பாட்டை உங்களுக்கு சொல்லி கொடுத்தேன். இது எதோடைய பாட்டு அப்படின்னா, எதுல எந்த ப முதல் இதுல வரும்னா, சுந்தரர் வந்து அஹ் திருவ அவருடைய ஊரு, அதுக்கப்புறமா அவர் வந்து கல்யாணம் பண்ணி திருவாரூர்ல தான் போய் வாழ்ந்துட்டு இருந்தாரு. திருவாரூர் கேள்விப்பட்டிருக்கீங்களா? ம் திருவாரூர் மாவட்டமே திருவாரூர்னு இருக்கு இல்லையா? இப்போ திருவாரூர் மாவட்டத்துல வாழ்ந்துட்டு இருந்தாரு. அது பெரிய கோவில். அந்த கோவிலை சுத்தி பார்க்கறதுக்கு ஒரு நாள் ஆகும். நல்லா பார்க்கணும்னா எவ்வளவு நாள் ஆகும்?
ஒரு நாள்.
ஒரு நாள். அவ்வளோ பெரிய கோவில், அஞ்சு குளம் இருக்கு, ஏழு குளம் இருக்குன்னுலாம் சொல்றாங்க. அப்போ அவ்வளோ பெரிய கோவில், நூத்துக்கணக்கான சிவலிங்கம், நூத்துக்கணக்கான சன்னதிகள் அந்த இடத்துல இருக்கு. அவ்வளோ ஒரு நாள் முழுக்க வேணும் நம்மளுக்கு பாக்குறதுக்கு. அவ்வளோ பெரிய கோவில் அந்த கோவில். அந்த கோவிலோட சுவாமி தான் இவருக்கு ரொம்ப பிரியமான, ரொம்ப அவருக்கு அந்த சுவாமி மேலதான் ரொம்ப பிரீத்தி. அதனால அந்த ஒரு நாள் அப்படியே தினமும் அந்த கோவிலுக்கு அவர் போய் அந்த ஊர்ல இருக்கிற வரைக்கும் தினமும் போயிட்டு வணங்கிட்டு சுவாமியை பார்த்துட்டு வருவார். அப்படி ஒரு நாள் போகும்போது ஒரு மண்டபத்துல நுழையும் நுழைஞ்சு நிறைய நிறைய அப்படி மண்டபம் மண்டபமா இருக்கும். அப்புறம் தானே உள்ள சுவாமி இருக்கும். கோவில்லாம் போயிருக்கீங்கல்ல, முதல்ல ஒரு பிரகாரம் அப்புறம் ஒரு பிரகாரம்லாம் இருக்கும்ல. இதுல வந்து நிறைய பிரகாரம், என்ன பெரிய கோவில்ன்றனால நிறைய மண்டபங்கள் இருக்கும். அந்த மண்டபத்துல நிறைய அடியார்கள்லாம் உட்கார்ந்து ஏதோ பேசின்னு இருக்காங்க. ஏதோ சிவ சிவனுடைய மகிமையை பத்தி, புராணங்களை பத்தி அப்படிலாம் நிறைய பேசின்னு இருக்காங்க. அப்ப இவர் வர்றார். கோவிலுக்குள்ள நுழைஞ்சு அந்த அடியார்களை பார்த்து, இந்த மாதிரி ஒரு அடியார்களுக்கெல்லாம் நான் என்னைக்கு அடியாரா ஆக போறேன், இவாளுக்கே நம்ம என்னைக்கு அடிமையா இருந்து தொண்டு செய்ய முடியும், நான் பாட்டுக்கு ஏதோ ஊர் ஊரா சுத்தின்னு இருக்கேன், இந்த மாதிரி அடியார்களோட எனக்கு நட்பு வேணுமே, அதெல்லாம் இல்லவே இல்லையே அப்படின்னு ரொம்ப வருத்தத்தோட உள்ள போறார்.
அடியார்.
அதை சிவன் அறிஞ்சுட்டு, கவலைப்படாத, நீ அடியார்கள் மேல பாடு அப்படின்னு சொல்லி அறுபத்தி மூன்று நாயன்மார்கள், மொத்தம் எவ்வளவு நாயன்மார்கள்?
அறுபத்தி மூன்று நாயன்மார்
அறுபத்தி மூன்று நாயன்மார்களையும் நீ பாடு அப்படின்னு சொல்றார். ஐயோ எனக்கு யாருமே தெரியாதே, எனக்கு எப்படி தெரியும் அப்படின்னோன்னு, தில்லைவாழ் அந்தனர்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு ஆரம்பி அப்படின்னு சுவாமியே எடுத்து கொடுக்கிறார். அந்த திருவாரூர்ல உள்ள சுவாமியே வந்து
எடுத்துக் கொடுக்கிறார்.
தில்லைவாழ், தில்லைனா சிதம்பரம், சிதம்பரத்தில் பூஜை செய்யக்கூடிய அந்தணர்கள், திலம்பத சிதம்பரத்துல இப்பயும் அந்தணர்கள் மூவாயிரம் பேர் இருக்கான்னு சொல்றாங்க. தில்லைவாழ் அந்தணர்கள் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன் அப்படின்னு ஆரம்பிச்சு அப்புறம் ஒரு ஒரு நாயன்மாரா, நாயன்மார்கள் கதையெல்லாம் எவ்வளோ பேர், எவ்வளோ நாயன்மார்களை தெரியும் உங்களுக்கு? சும்மா சொல்லுங்க. இப்போ ஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர் இவங்கெல்லாமும் நாயன்மார்கள் தான். அது மாதிரி நிறைய அறுபத்தி மூணு நாயன்மார்கள் இருக்கார். அறுபத்தி மூணு நாயன்மார்களையும் ஒவ்வொரு நாயன்மாரையும் ஒரு ஒரு வரியில சொல்லியிருக்கார் அந்த பாட்டுல. ஸோ ஒரு ஒரு எட்டு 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 வரியா அப்படியே ஒவ்வொரு நாயன்மாரையும் ஒரு ஒரு வரியில.
சோ அதுல வந்து நாயன்மாரை மட்டும் இல்ல நான் பாடல, எல்லாரையும் பாடுறேன். எப்படி பாடுறேன்? பத்தராய் பணிவார்கள் எல்லார்க்கும் அடியேன். பத்தர்கள், பத்தர்னா பக்தர்கள், சுவாமியை கும்பிடுற அடியார்கள் எல்லாருக்கும் நான் வந்து அவர்களை வணங்குகிறேன், அவர்களுக்கெல்லாம் நான் அடியேன், அடிமை. பரமனையே, பரமனையே சிவனை பாடுவார்கள். என்னைய மாதிரி சிவனையை பாடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்கல்ல, அவரை மாதிரி நிறைய பேரு சிவனை பாடுறவங்க, அவங்கள பாடுறவங்களையும் நான் அவங்களையும் நானு அடி அவர்களுக்கும் நான் அடியவன். சித்தத்தை, உள்ளத்தை, சித்தம்னா உள்ளம், உள்ளத்தை சிவன் பாலே வைத்தார்க்கும். சோ சிவனையே எப்ப பாரு நினைச்சின்னு இருக்கிற அந்த அடியார்களையும் நானு வணங்குறேன். திருவாரூர், திருவாரூர்ல பிறந்தாலே புண்ணியம். சோ திருவாரூர்ல பிறந்தவர்களுக்கு எல்லாருக்கும் நானு வணங்குறேன். முப்போதும் திரு, முப்போதும்னா மூன்று பொழுதுகளும் திருமேனி யாரு தீண்டுவா? அந்த பூஜை செய்யற குருக்கள் இருக்காங்க இல்லையா, அந்த சாமி இருக்காங்க இல்லையா உள்ளுக்குள்ள, அவங்க தான் முப்போதும் திருமேனி தீண்டுவார். அவங்கெல்லாம் பூஜை செய்யும் போது, அபிஷேகம் பண்ணும்போது, சுவாமிய குளிப்பாட்டும் போது எல்லாமே ஜலம் விட்டு அபிஷேகம் பண்ணுவாங்க. பால் விட்டு தேன் விட்டு அபிஷேகம் பண்ணும்போது, தொட்டு பூவை வைக்கும் போது, அலங்காரம் பண்ணும் போதெல்லாம் தீண்டுறாங்க இல்லையா அந்த திருமேனிய. அதெல்லாம் முப்போதும் திருமேனி தீண்டுவார்க்கும் அடியேன். முழு நீர் பூசிய, முழு நீர்னா யாரெல்லாம் திருநீர் பூசின்னு இருக்காங்களோ அவங்களுக்கே நான் வந்து அடியேன். முழு நீர் பூசிய முனிவர்க்கும் அடியேன். அப்பாலும் அடி சார்ந்தார். அப்பாலும்னா என்ன? இதுக்கு மேலும், இதுக்கு முன்னால, இதுக்கு முன்னால வாழ்ந்த சிவனடியார்கள், இப்ப வாழ்ந்துட்டு இருக்கிற சிவனடியார்கள், பின்னாடி வரப்போகிற சிவனடியார் எல்லாரையும் நான் கும்பிடுறேன் அப்படிங்கிறார். ஆரூரன், ஆரூரன்னா இவரோட பேர் தான், சுந்தரரோட பேரு. ஆரூரில் அம்மானுக்கு ஆளே. கடைசியில எப்படி சொல்றாரு? இந்த ஆரூரன், இந்த சுந்தரனாகிய ஆரூரனாகிய நான் ஆரூரில், திருவாரூரில் அம்மான்னா யாரு? இந்த சிவபெருமான், அவனுக்கு ஆளு, அவ அந்த அவனுடைய ஆள் தான் நானு அப்படின்னு சொல்லி பொதுவா எல்லாரையும், எல்லா சிவனடியார்களையும் அவர் பிரிச்சு பிரிச்சு ஒவ்வொருத்தரையா ஐடென்டிஃபை பண்ணி வணங்குறார். அதனால இது ரொம்ப மகிமை வாய்ந்தது இந்த பாட்டு. அதனால இந்த பாடலை இன்னைக்கு பார்த்தோம். அடுத்த வகுப்புல இன்னொரு பாடல் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.
திருச்சிற்றம்பலம் சிவ சிதம்பரம்.